ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த பாருங்கள், சிக்கன் பிரியாணி கூடவே சிக்கன் 65 அண்டு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்ற சுவையே தனிதாங்க. இன்றைக்கி நம்ம பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு 4 பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அது கூட இந்த பெரிய வெங்காயத்தை கொட்டி இதே போல் நல்லா நான் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு தனியாக ஒரு ஓரமாக வச்சிடலாம். பிரியாணி அரிசி இது வந்து 100 உலக்குங்க. இந்த உலக்கில் நான் 3 உலக்கு அளவு அரிசி வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கிறலாம். வாஷ் பண்ணி எடுத்து இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நான் குக்கரை வந்து காய வச்சுருக்கேன். இது கூடவே இங்கே பாருங்கள், 2 ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கிறேன். இந்த நெய் வந்து கொஞ்சம் உருகி வந்ததுக்கப்புறமா இந்த பாருங்கள், நெய் வந்து நல்லா உருகி வந்துருச்சு. இது கூடவே நான் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த எண்ணெய் தான் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இது கூட 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரையிலும் கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கூட 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் பட்டை, பிரியாணி இலை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு அன்னாச்சி பூவும் சேர்த்துக்கிறேன். இந்த பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை போடுறேன். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, இது ரெண்டையும் போட்டு நல்லா சேர்த்துக்கிறேன். இந்த பாருங்கள், இது கூட நம்ம அலசி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கணும். நம்ம வீட்டிலையே ஃப்ரெஷ்ஷாக தயாரித்த பிரியாணி மசாலாவை இது கூட சேர்த்துக்கிறேன். நான் 1 ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன் அளவு மசாலா வந்து எப்போவுமே சேர்ப்பேன். இங்கே பாருங்கள், 1/4 கிலோ சிக்கனுக்கு 1.5 ஸ்பூன் அளவு மசாலா சேர்த்துருக்கேன். இந்த பாருங்கள், இதே போல் மசாலாவை நம்ம சிக்கன் கூட நல்லா கலந்து விட்டுடலாம். இதுலேயே பாதி சிக்கன் வெந்துடும். மசாலாவோட பச்சை வாசனையும் கொஞ்சம் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம அலசி வச்சுருந்த அரிசி எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். எப்பொழுதுமே நம்ம ஊற வைக்காமல் பிரியாணி செஞ்சோம் அப்படின்னா, அரிசியை ஊற வச்சோம் அப்படின்னா 1.5 பங்கு அளவு தண்ணி சேர்த்தா போதும். இன்றைக்கி நான் ஊற வைக்காமல் தான் செய்கிறேன். அதனால் 2 மடங்கு அளவு தண்ணி எடுத்துக்கணும். இதில் நம்ம 3 உலக்கு அளவு அரிசி எடுத்துக்கிட்டோம் இல்லையா? இப்போ நம்ம 6 உலக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். இதை பாருங்கள், 6 உலக்கு தண்ணி சேர்த்து நம்ம அப்படியே விசில் வச்சு இறக்கிடலாம். ஊற வச்சோம் அப்படின்னா கம்மியாக தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த பாருங்கள், 6 உலக்கு அளவு தண்ணி சேர்த்துருக்கேன் நான். இதை வந்து இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இதே போல் தான் அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா எல்லாத்தையுமே கலந்து விட்டுருக்கலாம். இப்போவே பாதி சிக்கன் வெந்துருச்சு பாருங்கள். அதனோட கலரும் பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். நம்ம ஹோம்மேடு மசாலா பவுட்ரு வேணும்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. உண்மையிலேயே இந்த மசாலா பவுட்ரு சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா கடையில் வாங்குறதை விட ரொம்ப அட்டகாசமான பிரியாணி நீங்கள் சாப்பிட்லாங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துட்டு இந்த பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. கடைசியாக வந்து இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம், அதை கடைசியாக சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை நல்லா மூடி வச்சுட்டு இது கூடவே தம் போட்டுடலாம். நான் இன்றைக்கி வாங்கின பிரியாணி அரிசி எப்படி அப்படின்னா ஒரு 4 விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சா போதுங்க. இந்த பாருங்கள், நல்லா பொல பொலன்னு ஒட்டாத பிரியாணியாக நல்லா வந்திருக்கு. இங்கே பாருங்கள், உதிரி உதிரியாக ஒவ்வொரு சாதமும் வந்து தனித்தனியாக தெரியுது பாருங்கள். ஒவ்வொரு பருக்கையும் தனித்தனியாக இருக்குது. இதே போல் பிரியாணி வந்து நல்லா ஒட்டாமல் வரும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நெய் சேர்க்குறோமோ அது போல் பிரியாணி வந்து ஒட்டாமல் வருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்க.